இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி, விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? ஆஞ்சநேயரை வழிபட தைரியம் பிறக்கும். மேஷ ராசி நேயர்களே, மறதியால் சில நெருக்கடிகள் உண்டாகும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். வியாபாரத்தில் ஒருவிதமான மந்த நிலை உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகளால் சஞ்சலங்கள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, இலக்கை நோக்கிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பிற இன மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் மனதில் பிறக்கும். உத்தியோகத்தில் திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, எண்ணிய பணிகளை அலைச்சல்களுக்கு பின்பு செய்து முடிப்பீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனை மற்றும் வாகன விருத்தி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கடக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசி நேயர்களே, கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு சிலருக்கு உண்டு. வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, குடும்பத்திலிருந்த நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். நுட்பமான விஷயங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சியான சூழல்கள் உண்டாகும். பணியாளர்களால் சில விரயங்கள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வாகனப் பயணங்கள் சாதகமாக அமையும். தாயிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்துச் செல்லவும். மகர ராசி நேயர்களே, நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிறு தூரப் பயணங்களால் மனதில் மாற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் மத்தியமமான லாபம் கிடைக்கும். துரித உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். உத்தியோகப் பொறுப்புகளால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். மீனராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் அமையும். பணி நிமிர்ந்தமான விஷயங்களில் பொறுமையை கையாளவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.